எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாராபுரம் சாலை பகுதியில் உள்ள விவேகானந்தா பள்ளி அருகே தற்காலிக பேருந்து நிறுத்தம் ஒன்று அமைப்பதற்காக நகராட்சி நிர்வாகத்திடம் அனுமதி பெற்று அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் பங்களிப்புடன் பேருந்து நிறுத்தமானது அமைக்கப்படுகிறது. இடப்புறம் அமைக்கப்பட்ட நிலையில் வலப்புறம் அமைப்பதற்கு பகுதி சேர்ந்த தனி நபர்கள் ஒரு சில தங்களுக்கு இடையூறாக இருக்கும் என்று கூறி தடுத்து நிறுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்து அப்பகுதியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் பல்லடம் காவல் ஆய்வாளர் லெனின் அப்பாத்துரை சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நகராட்சி ஆணையாளரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பேருந்து நிறுத்தம் அமைப்பதற்கான அளவீட்டை இறுதி செய்து கொடுப்பதாகவும் அதன் அடிப்படையில் மாலை பேருந்து நிறுத்தம் அமைக்கும் பணி தொடங்கிக் கொள்ளலாம் என்றும் உறுதி அளித்ததைத் தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.